நம்ம உடம்பில் ரத்தம் சிவப்பு நிறம்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா சில உயிர்களோட உடம்புல பச்சை ரத்தம் ஓடுது என்று சொன்னா நம்புவீங்களா? அந்த ரகசியம் ஆழ்கடலின் இருளில்தான் மறைந்து இருக்கு. கடலின் ஆழத்தில் வாழும் சில புழுக்களுக்கும் லீச்-களுக்கும் Chlorocruorin அழைக்கப்படும் ஒரு அபூர்வமான மாலிக்யூல் இருக்கு. அது தான் அவர்களோட ரத்தத்தை பச்சை நிறமா மாற்றுற சக்தி. நம்ம உடம்புல ஹீமோகுளோபின் சிவப்பை தருறது போல இவங்களுக்கு உயிர் கொடுப்பது பச்சை Chlorocruorin தான். அதுலயும் வியப்பு என்னன்னா, சிறிது அளவுல இருக்கும்போது ரத்தம் பச்சை நிறத்துல பளபளக்கும். ஆனா அதிகமா சேர்ந்தா சிவப்பு ரத்தம் மாதிரி மாறிடும். இதிலிருந்து நமக்கு தெளிவா தெரியுது, இந்த பூமியில எல்லா உயிர்களுக்கும் ரத்தம் சிவப்பு இல்ல. சில உயிர்களுக்கு அது நீலம், சில உயிர்களுக்கு பச்சை, சில உயிர்களுக்கு ஊதா. அப்படின்னா உயிர் தோன்றிய ரகசியம் இன்னும் எவ்வளவு ஆழமா இருக்கும்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இப்படி அதிசயமான மர்மங்கள் தெரிஞ்சிக்கணுமா? அப்போ நம்ம சேனல்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.